ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேர் வந்து நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. நம்ம என்ன பேசினாலும் சரி அவங்க மதிக்கவே மாட்டாங்க. இப்போ அவங்க மதிக்கணும்னா என்ன பண்ணணும், அது யார் மேலே தப்பு அப்படின்னா வந்து பார்த்தா நம்ம மேலே தான் தப்புன்னு சொல்லலாம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா ஒருத்தர் மதிக்கலை அப்படின்னா அதுக்கு வந்து என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து நடந்துக்க முறையை பற்றி தான் வந்து மதிப்பாங்க. நம்ம ஓவராக ஒருத்தர்கிட்ட அன்பு காட்டினாலும் சரி வெறுத்தாலும் சரி ஓவராக வந்து பார்க்கும்போது அவங்களே நம்ம வந்து ஓரளவு இன்னும் என்ன இவங்க இப்படி வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஓவராக வந்து இந்த அன்பாக இருக்கும், ஓவராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பொறுத்து வந்து போகும்போது அவங்க நினைப்பாங்க இவங்களா எதை சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பொறுத்து போவாங்க, சண்டைக்கு வர மாட்டாங்க, எது சொன்னாலும் கேட்டுட்டு இருப்பாங்க, அப்போ இவங்களாம் நம்ம எதுக்கு மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதிக்க மாட்டாங்க. அதனால் ஒருத்தர் மதிக்கலை அப்படின்னா அது மேலே யார் மேலே தப்பு அப்படின்னா நம்ம மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லலாம். அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது. அப்போ அவங்க மதிக்கும்படி நம்ம என்ன நடந்துக்கணும், அவங்க பின்னாலேயே வந்து முதல்ல போகக்கூடாது. எதுக்கு எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு காட்டினாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அவங்க பின்னாலே போய் அவங்கக்கிட்டே சீண்டிக்கிட்டு அவங்க பிடிக்கலன்னு உங்களுக்கு தெரியுமா, அதோட விலகி நில்லுங்க. யாராக இருந்தாலும் சரி, உறவுக்காராக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் தூரமாக விலகிருங்க. அவங்க வந்து பேசுகிற எதுக்குமே நீங்கள் செவிச்சாய்ச்சி கொடுக்க வேண்டாம். ஆரம்பத்தில் எதை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அவங்க பின்னாலே போய்கிட்டு இருந்தால் அதை விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து சாதாரணமாக இருக்க மாதிரி இருங்க. அவங்க பேசுகிறத வந்து நீங்கள் மதிக்க பேசாமல் இருங்க. அப்புறம் அவங்களாவே வந்து பார்த்திங்கன்னா ஐயோ இப்போ நம்ம இப்படி அவங்க நம்ம பேசுகிறதும் கிடையாதுன்னு அவங்க என்ன பேசினாலும் வாயை வந்து மூடிக்கிட்டு பேசாமல் இருங்க. அப்புறம் அவங்களாவே தங்க தப்பை உணர்வாங்க. நம்ம என்ன சொன்னாலும் சரி இவங்க பேசவும் மாட்டாங்க, இப்போ சண்டைக்கு வந்துக்கிட்டே இருந்தால் தானே பேசுவாங்க, என்ன என்ன பேசினாலும் பேசுறது இல்லை, இது இல்லை, எதுவுமே இல்லாமல் வாயை மூட்டு இருக்காங்களே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அவங்களாவே வந்து தன்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து மதிப்பாங்க. அவங்கள நீங்கள் மதிக்காமல் போய்கிட்டே இருங்க. அவங்க கூப்பிட்டாலும் சரி பேச காது கேளாமல் போங்க. ஒருத்தர் வந்து நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் மாட்டு காது கேட்காம போங்க. நீங்கள் வந்து மனசு புண்படுத்தாதான் அவங்களுக்கு வந்து இதாகும், ஒரு இதாக இருக்கும். நீங்கள் வந்து அதை கண்டுக்காமல் நீங்கள் மாட்டு போய்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம், இருந்தால் கூட அவங்க நான் கண்டுக்காமல் போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ நேரம் பேச முடியும், எவ்வளோ நேரம் நம்மளை பார்த்து சிரிக்க முடியும், தன்னால் சிரிச்சுட்டு அடங்கிடுவாங்க. அதனால் ஒருத்தரை மதிக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அவங்க பின்னாலே வந்து போகக்கூடாது, அவங்கள வந்து சீண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்க மதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்களா தான் மதிக்கணும். அதுக்காக ஒருத்தர் மதிக்கலை அப்படின்னா அவங்கள வெளி விலகி போங்க. தன்னால் வந்து அவங்க வ நம்மளை வந்து மதிப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தா திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு அவங்க கூட இருந்துக்கிட்டு நம்மளை மதிப்பில்லாத இடத்துல வந்து ஒரு நாள் இருக்காதிங்க. அது உறவுக்காரராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்மளை மதிக்கலை அப்படின்னா நீங்கள் விலகி போங்க. உங்கள் வழியில் நீங்கள் நே நேர்மையாக இருக்கீங்களா, நியாயமாக இருக்கீங்களா, அதுதான் முக்கியம். அதை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. அவங்கள எதுக்கு சீண்டிக்கிட்டு இருக்கீங்க? அடுத்தவங்கள சீண்டினா தானே அவங்க வந்து நமக்கு தெரியும். நம்ம நம்ம பாதையை வந்து போ பார்த்துக்கிட்டு போ நம்ம ப நமக்குன்னு ஒரு பாதை வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த பாதையை நம்ம பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த பாதையில் வந்து யாருமே வரமாட்டாங்க, குறுக்கிட மாட்டாங்க. நம்ம மதிப்பு அப்படிங்கிறது தன்னால் நமக்கு கிடைக்க வேண்டியது என்னதான் இருந்தாலும் சரி, மதிப்பாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, நமக்கு கிடைக்க வேண்டியது என்றைக்குனாலும் அது கிடைக்கும். கிடைக்காம வந்து போகவே போகாது. அதனால் நீங்கள் நம்ம மதிக்கலையே வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. நம்ம வந்து மதிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து விலகி போங்க, தன்னால் உங்கள் மதிப்பு வந்து வரும். அந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டு மறக்காமல் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.